சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகார கழக பொதுச் செயலாளர் திரு வெற்றிவேல் செழியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
துப்புரவு பணியாளர்கள் கடந்த ஒரு ஆறு நாட்களாகவே வந்து தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்கள வந்து தனியாருக்கு வந்து அனுப்புறாங்க. எங்களுடைய ஊதியம் வந்து இது வரைக்கும் வாங்கினதை விட இன்னும் குறைவான ஊதியம் வந்து அரசு தர இனிமே தரப்போறோம் அப்படின்ற மாதிரியான இதை சொல்றாங்க. அதுக்கு நாங்க ஒத்துழைக்கலைன்னா இந்த பணியிலேயே நீங்க இருக்க முடியாது, இந்த மாதிரியான நெருக்கடிகள்லாம் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சென்னை மாநகராட்சியில எங்கேயுமே வந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து வேலைக்கு வராம இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு போராட்டத்தை பற்றி, அவங்களுடைய கோரிக்கையை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன சார்?
துப்புரவு பணியாளர்கள் சென்னை அந்த ரிப்பன் பில்டிங்கை மையமாக வச்சு வேலை செய்யக்கூடிய தொ தொழிலாளிகள் இவங்க அரசாங்கத்துடைய கான்ட்ராக்டில் தான் இது வரைக்கும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஒப்பந்த தொழிலாளியாக இருந்தாலும் கூட நேரடியாக அரசாங்கத்தின் கீழ் தான் அவங்க வேலை செய்கிறாங்க. அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க ரொம்ப சம்பளம் குறைவாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தொழிற்சங்கம் வச்சு எல்டியூசின்னு சொல்லக்கூடிய ஒரு தொழிற்சங்கம், தோழர் வழக்கறிஞர் தோழர் தான் வந்து அதில் வந்து அந்த சங்க தலைவராக இருக்கார். தோழர் பாரதி, தோழர் பாரதி தான் அதுக்கு தலைவராக இருக்கார். அது வந்து இப்படி இருந்துட்டு இருக்கும்போதே நிறையா சட்டப்படியான உரிமைகளை வாங்கி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சம்பள உயர்வு கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரம் பதினாலாயிரம் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்றைக்கி இருபத்தி நாலாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கிடைப்பதற்கான எல்லா போராட்டத்தையும் சட்ட போராட்டங்கள் நடத்தி எல்டியூசி வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போ ஓரளவுக்கு இந்த சம்பள உயர்வு பெற்று ஓரளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்த தொழிலாளிகள் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு கடந்த வாரம் நிர்வாகம் இந்த தொழிலாளிகள்லாம் கூப்பிட்டு ராம்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஒப்பந்தத்தில் விட்டதாகவும், அந்த ராம்ஜி நிறுவனத்தில் நீங்களாம் வந்து சேர்ந்துக்குங்க, அந்த நிறுவனத்தினுடைய தொழிலாளியாக நீங்கள் மாறிக்கிங்க, அவங்க தான் இனிமேல் வந்து உங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்கணும் பண்ணணும், உங்களுக்கு என்னென்ன செய்யணுன்றதை அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு தொழிலாளிகளை கூப்பிட்டு அன்அஃபீஷியலாக வந்து அந்த அதாவது துணை, அதாவது இவர் மேயருக்கு அதிகாரி இருக்கார் இல்லைங்களா, அதாவது ஆணையர், ஆணையருக்கு கீழே அதாவது உதவி ஆணையர்னு சொல்கிறாங்க, அவர் வந்து அந்த ஆணையர் பொறுப்பில் இருக்க ஒரு அதிகாரி பேசியிருக்காரு.
ம்
இதெல்லாமே அஃபீஷியல் கிடையாது, அன்அஃபீஷியலாக அவர் பேசியிருக்காரு. ஆனால் இது ஒன்று, இவங்க மாநகராட்சியோட நடவடிக்கை சட்டவிரோதமானது. எப்படி சட்டவிரோதமானதுன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நிர்வா நேரடியாக அதாவது கான்ட்ராக்ட் தொழிலாளியாக வேலை செய்யும் போது அவங்களுக்கு முறையாக எந்த அறிவிப்பும் கொடுக்காம இந்த மாதிரி வந்து இன்னொரு கான்ட்ராக்டு வச்சு அதில் இணைய சொல்கிறது என்பது சட்டத்துக்கு புறம்பான செயல். ரெண்டாவது, இவங்க தொடர்பான கோரிக்கைகள்லாம் கேஸு கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. இப்போ கோர்ட்டில் நிலுவையில் இருக்கும்போது, கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஸ்டேட்டஸ்கோ வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் எந்த விதமான ஆல்ட்ரேஷன், அதாவது இவங்க வேலையில் எந்த விதமான மாற்றமும் செய்யக்கூடாது, அது ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்போ எந்த விதமும் மாற்றமும் செய்யக்கூடாது. முறையாக நீங்கள் அனுமதி, நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி தான் நீங்கள் கான்ட்ராக்டில் மாறுறது கூட நீங்கள் வந்து செய்யணுன்றது சட்டம் சொல்லுது.
ம்.
இந்த மாதிரி தொழிற்சங்க சட்டங்கள் சொல்லுகின்ற எந்த வழிமுறையுமே கையாளாமல் அதிரடியாக ஒரு கான்ட்ராக்ட்காரனை சொல்லி ராம்ஜின்னு சொல்லக்கூடிய கான்ட்ராக்டில் நீங்கள் இணைஞ்சிக்கங்கன்னு சொல்லுவதே சட்டவிரோதமானது. அப்போ சட்டவிரோதமாக ஒரு தொழிலாளியை கட்டாயப்படுத்தி இணைய சொல்வது என்பது வந்து முதல் தவறு. இப்போ இதை வந்து தொழிலாளிகள் கேட்கும் போது அதுக்கு முறையான பதில் இல்லை. நீங்கள் சேர்ந்தா சேருங்க, சேரலைன்னா நாங்கள் வந்து ஆள் எடுத்துருவோம், ஆள் எடுத்து உங்களெல்லாம் வேலையை விட்டு நீக்கிட்டு வேறு ஆட்களை வச்சு நாங்கள் குப்பை இது துப்புரவு வேலையெல்லாம் செஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு அந்த அதிகாரி சொன்னதாகவும் சொல்கிறாங்க தொழிலாளிகள்.
ம்.
ஏன்னா நான் நேரில் போய் தொழிலாளிகளை முந்தா நாள் போய் நேரில் பார்த்து பேசிட்டு வந்தேன். பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, அவங்க போராட்டத்தை கைவிடுறதாக இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட பிரச்சனைக்கு ஒரு பொறுப்பேற்று கொண்டு நாங்கள் இதெல்லாம் செய்வோம் செய்ய மாட்டோம்னு சொல்லி ஒரு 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 முறையான பேச்சுவார்த்தை அப்படின்றது இல்லை. அதே நேரத்தில் லேபர் டிபார்ட்மெண்ட்டும் இன்னும் ஒன்று இருக்குது. அந்த லேபர் டிபார்ட்மெண்ட் எதுக்கு இருக்குன்னு தெரியல. இது வரைக்கும் அந்த தொழிலாளிகள் பிரச்சனை தலையிடாமல் உட்காந்துட்டு இருக்கு. சாம்சங்கு பிரச்சனையில் தலையிட்ட அந்த லேபர் டிபார்ட்மெண்ட்டு இன்னைக்கு தலையிடலை. இப்போ தொழிலாளிகள், துப்புரவு தொழிலாளிகள் பற்றியான பார்வை இருக்கு இல்லைங்களா, அதுவே ஒரு தீண்டாமை பார்வை மாதிரி தான் இருக்குது. அது வந்து அதாவதுங்க, ஏங்க ஒரு தொழிலாளி வர்க்கம் போராடுதுன்னா அது அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல, பதிலே சொல்ல மாட்டேன்னு நான் உட்காந்துட்டு இருக்குது இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க சார்? இதுல என்ன தீண்டாமை பார்வை இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதே மாதிரி நீ வந்து மற்ற விஷயங்கள் இருக்கியா?
ஆனா இப்போ மேயர் பிரியா அவர்கள்லாம் வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்களே சார், இதை பத்தி மாநகராட்சியில வந்து நாங்க பேசியிருக்கிறோம், உரிய நடவடிக்கை விரைந்து நாங்க எடுக்கிறோம் அப்படின்றத குறிப்பிடுறாங்களே, எப்படி நீங்க?
நீங்க மா நீங்க மாநகராட்சிக்குள்ளேயே பேசிக்கிட்டு நீங்க உங்களுக்குள்ளே பேசிக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாதுங்க. நீங்க தொழிலாளி சந்திச்சு பேசுனீங்களா?
ம்.
இதுவரைக்கும் மேயர் பிரியா அவர்கள் தொழிலாளி சந்திச்சு அவங்க பிரச்சனையை பத்தி பேசவே இல்லை. அவங்க வேலை வாய்ப்புக்கு வேலைக்கு உத்தரவாதம் கொடுக்கவே இல்லை. இன்ன வரைக்கும் பேசலன்றதான் தொழிலாளி சொன்ன விஷயம்.
ஓகே.
அப்ப மேயர் பிரியா வந்து ஒரு வெளி, அதாவது சமூகத்தை நம்ப வைப்பது, வெளியே வந்து மக்களை நம்ப வைக்கிறதுக்கு நாங்களும் பேசிட்டு தான் இருக்கோம். யார்கிட்ட நீங்கள் பேசுனீங்க? தொழிலாளிகிட்ட பேசுனீங்களா? வேற யார்கிட்ட பேசுறீங்க நீங்கள்? தொழிலாளிங்க அந்த ரிப்பன் பில்டிங் சுற்றி உட்காந்துருக்காங்கங்க. அவ்வளோ அசுத்தமாக இருக்குது. அங்கே ஒரு டென்ட்டு கூட அவங்களால வந்து அடித்து உட்கார முடியல. அந்த அளவுக்கு வறுமையிலையும் கஷ்டத்துலையும் இருக்காங்க. அவ் அதை பார்க்கறதுக்கே அவங்களுக்கு கண்ணீர் வர்ற மாதிரி இருக்குது அவ்வளோ. ஏன்னா ரொம்ப கீழ் மட்டு கீழ் க தட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கமாக இருக்காங்க. அவங்க குடும்பத்தோடு அங்கே வந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் அங்கே இருக்காங்க. ஒரு வாரமாக உன்னுடைய கேம்பஸ், அதை உன்னுடைய கோட்டையை சுற்றி உட்காந்துருக்காங்க. நீங்கள் ஏன் கேட்க ஒரு வாரமாக என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க நீங்கள்?
அதுக்கு முடிவு எடுக்கல. ஏன் முடிவு எடுக்காம இருக்கீங்க? ஏன் பேச்சுவார்த்தை செய்யாம இருக்கீங்க?
ஆனா இப்போ கடந்த வாரம் கடந்த ஆண்டுகள்லாம் வந்து கொரோனா டைம்லயும் சரி, அதே மாதிரி மழை பெஞ்ச காலங்கள்லயுமே வந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து நல்ல பணி செஞ்சாங்கன்னு சொல்லி இந்த அரசாங்கம் அவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சு உணவுலாம் வந்து கொடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு விருந்தளிக்கிற வகையில அதை வந்து செஞ்சிருந்தாங்க. இதையெல்லாம் வந்து ஒரு நல்ல அபிப்பிராயத்தோட தான் செஞ்சாங்க அப்படின்லாம் குறிப்பிடுறாங்களே சார்.
ஊரை ஏமாத்துறதுக்கு நீங்கள் சொல்றது ரொம்ப இதாக சாதாரணமாக சொல்றீங்க.
ம்
காலை கழுவி விட்டாங்கல்ல, துப்புரவு தொழிலாளி உட்கார வச்சு காலை கழுவுறது.
ம்
அடே அப்பா, பெரிய உயர்ந்த ஸ்தானத்தில் துப்புரவு தொழிலாளி பார்க்குறதாங்க, நடிப்பு தாங்க இதெல்லாம். எதுக்குடா காலை கழுவுற? உன்னை யார் காலை கழுவ சொன்னாங்களா அவங்க? சாப்பாடு கொடு. அவங்க வந்து ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க, நாங்கள் உழைக்கிறோம், எங்களை உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுன்றாங்க, உழைப்புக்கேற்ற எங்களை உரிமைகளை கொடுன்னு கேட்குறாங்க. எவ்வளவு நேர்மையாக கேட்குறாங்க, எவ்வளோ கண்ணியத்தோட கேட்குறாங்க அவங்க. இந்த கண்ணியமும் நேர்மையும் உங்களுக்கு எங்கே இருக்குது? நீங்கள் ஃப்ராடு பண்ணுறீங்க, ஏமாத்துறீங்க, தொழிலாளியை கொண்டு போய் ஒரு யாரோ கா ஒரு ஒரு கான்ட்ராக்ட் கான்ட்ராக்டை வந்து பணத்தை வாங்கிட்டு அவன்கிட்ட போய் அடகு வைக்கிறீங்க. இதெல்லாம் வந்து எந்த வகையில் சரியானது? நியாயப்படியும் சரியானது கிடையாது, சட்டப்படியும் சரியானது கிடையாது.
சார், இப்போ ஏர்வேஸோ இல்லை ரயில்வேஸோ இந்த இதெல்லாம் வந்து பிரைவேட் ஆகிருமோ அப்படின்ற ஒரு இது இருக்கு. இப்போ ஏர்வேஸ் வந்து பிரைவேட்ல தான் இருக்கு மொத்தமாக. அப்படி இருக்கும்பொழுது அதையெல்லாம் நம்ம வந்து கவனிக்கிறோம். இப்போ ஆனா துப்புரவு பணியாளர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு இதை வந்து மொத்தமாக அவங்க வந்து பிரைவேட் கிட்ட கொடுக்குறாங்க அரசாங்கம் அப்படின்ற அந்த ஒரு இது இன்னும் கொடுத்துருக்குறாங்களா, இல்ல கொடுக்கறதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கா? அப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
இது ஒரு தனியார் மய அரசியலினுடைய ஒரு விளைவாக தான் நம்ம பார்க்கணும். தனியார் மயம் என்பது அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய உழைக்கின்ற உடல் உழைப்பு செலுத்தக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாமே வந்து தனியார் கொடுத்துறது தான். எதுவும் அரசு துறைகள் வந்து நிரந்தரமாக வச்சு அவங்களுக்கு முறையான பிஎஃப் பிடிக்கிறது, இஎஸ்ஐ பிடிக்கிறது, அவங்களுக்கான சம்பள உயர்வு கொடுக்கறது, அப்படி ஒரு சட் ஒரு அரசாங்கத்தின் ஒரு வேலையாட்களாக வைத்துக் கொள்வதற்கு தயாராக இல்லை. அது தனியார் மய அரசியலினுடைய விளைவாக பார்க்கணும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணி என்பது முழுக்க முழுக்க தனியார் வசம் போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால் எடுக்கப்பட்ட தொழிலாளிகள் தான் நிரந்தர தொழிலாளி வேலை செய்கிறாங்க. அவங்களோட சம்பளம்னா நல்ல சம்பளம் தான், அவங்களுக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது அவங்களுக்கு. ஆனால் அது காலாவதியாகி கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷம் ஆச்சு. இந்த பதினஞ்சு இருபது வருஷமாகவே வந்து துப்புரவு பணி என்பது முழுக்க முழுக்க பன் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு, கார்பரேட்டுகளுக்கு தான் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அவன் வந்து ரொம்ப மோசமாக மிக குறைந்த கூலியில் உழைப்பு சுரண்டல் வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. ஆகவே துப்புரவு பணி என்பது முழுக்க முழுக்க தனியார் மயமாக்கப்பட்டு விட்டது. அதன் விளைவு தான் இன்னைக்கு அந்த தொழிலாளிகள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வாங்குற சம்பளத்தை வச்சுக்கிட்டு அதை நம்பி நாங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கோம், எங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், எங்கள் வாழ்க்கை எங்கள் நாங்கள் வாழ்கின்ற சூழல் வந்து அவ்வளோ மோசமான சூழலில் வாழ்க்கையை நடத்துகிறோம். இன்னும் முக்கியமான விஷயம், நிறைய கணவன்மார்கள் வந்து குடி போதைக்கு ஆளாகி நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. நாங்கள் விடோ தான், நிறையா வந்து விதவை பெண்கள் தான் அதில் வந்து வேலை செய்கிறோம்னு சொல்கிறாங்க. எவ்வளோ கொடுமையான விஷயம் யோசிச்சு பாருங்க.
ம்
விதவை பெண்கள் தான் அதிகமாக துப்புரவு பணியில் வேலை செய்கிறாங்க.
அவங்க பிள்ளைகளை வச்சுருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. இப்போ அவங்க வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கிது.
சார், இப்போ துப்புரவு பணியாளர்களுக்கு பணியில இப்போ அவங்களுடைய வேலையில வந்து அஹ், திடீர்னு வேலை நீக்கமோ இல்ல என்னைக்காவது ஒரு நாள் லீவ் போட்டாங்கன்னா அதுக்கான சம்பள பிடிப்புலாம் இருக்கும்னு சொல்லி அந்த பணியாளர்கள் சொல்லக்கூடிய காணொலியை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அது எந்த அத- அதை பத்தி சொல்லுங்க சார்.
கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் இப்போ கான்செப்ட் கான்ட்ராக்ட் தொழிலாளியை பொறுத்தவரைக்கும் அப்படி தாங்க. அவங்களுக்கு எந்த விதமான அரசு சட்டத்தில் இருக்கின்ற எந்த சலுகையும் கிடையாது அவங்களுக்கு.
ம். ம்.
இப்போ வீக்லி ஆஃப்னு ஒன்று இருக்கும், சிஎல் இருக்கும், இஎல் இருக்கும், எம்எல் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு தொழிலாளிக்கான சட்டம் கொடுக்கின்ற விடுப்புகள். இந்த சட்டம் தருகின்ற எந்த சலுகையும் விடுப்புகளும் அவங்களுக்கு கிடையாது. அவங்க வேலை செஞ்சால் கூலி, வேலை செய்யலைன்னா அன்னைக்கு காசை பிடிச்சிருவான். ஒரு நாளைக்கு வந்து ஐநூறுரூவா சம்பளம்னு சொன்னால் நீங்கள் வேலைக்கு போனால் தான் அந்த சம்பளத்துக்கு உத்தரவாதம்.
ம்.
நீங்கள் வேலைக்கு போனால் சம்பளத்தை பிடிச்சிருவான். அப்போ இது சலுகைகள் அற்ற தொழிலாளிகள் தான், எந்த சலுகையும் கிடையாது உங்களுக்கு. அதனால் அவங்க சொல்கிறது சரி. இப்போ ஞாயிற்றுக்கிழமை லீவ் எடுத்துக்க அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை சம்பளத்தை பிடிச்சிருவான். அப்போ ஞாயிற்றுக்கிழமை லீவ் எடுத்துக்கன்றது வந்து சம்பளத்துடன் கூடிய லீவ் இல்லை. இப்போ அரசு ஊழியர்களுக்கெல்லாம் அப்படி கிடையாதுல்ல. வீக்லி ஆஃப்ன்றது சம்பளத்துடன் கூடியது தான். அது சம்பளத்தை சம்பளத்தை அதை பிடிக்கலாம் மாட்டாங்க. அப்போ அரசுக்கு அரசு கீழே வேலை செய்கிற தொழிலாளிகளுக்கும் கான்ட்ராக்டர் வேலை செய்கிற தொழிலாளிகளுக்கும் பாரிய வேறுபாடு இருக்குது. அவங்களுக்கு எந்த வகையிலும் வேலை உத்தரவாதம் கிடையாது, சம்பள உயர்வும் கிடையாது. அவங்க லீவ் எடுத்தால் சம்பளத்தை பிடிச்சிருவாங்க. இதுதான் உண்மை.
ஓகே சார். இப்போ இந்த இடத்துல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம், அந்த மக்கள் வந்து ரொம்ப தெளிவா கேக்குறாங்க. அதாவது நீங்க தேர்தல் அப்போ கொடுத்த வாக்குறுதிகள்ல நிறைவேற்றவே இல்லை, நிறைவேற்றலனாலும் முன்னாடி இருந்த நிலைமையை விட எங்களை இன்னும் தூக்கி வீசுறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. இந்த அரசாங்கத்துல வந்து நிறைய பேர் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படின்னு குறிப்பிடுறாங்களே சார். நீட்டா இருக்கட்டும், ஆஹ் இப்போ ஜாக்டோ ஜியோ அமைப்பினரா இருக்கட்டும், இப்போ துப்புரவு பணியாளர்கள், இப்படி தொடர்ந்து ஒவ்வொருத்தரா வந்து வெளியில சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி குறிப்பிடுங்க சார்.
அதாங்க, அதாவது பல தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாது. இப்போ நீங்கள் நீட்டை பற்றி சொன்னீங்க. நீட் என்பது வந்து அரசினுடைய கொள்கை முடிவாக வருது. அது அது வந்து சட்ட ரீதியாகத்தான் நீங்கள் அரசாங்கம்ன்றது சட்டத்துக்கு சட்டத்தை தாண்டி ஆளுகின்ற அரசாக இருக்காங்க திமுகன்னா, அவங்க சட்டத்துக்கு சட்டத்தை தாண்டி போராட முடியாது. அவங்க ஒரு வரம்புக்குட்பட்டு அந்த சட்ட அனுமதிக்கு என்ன அளவு சட்ட அனுமதிக்கு அதுக்குள்ள தான் போராட முடியும். இந்த இவங்க தான் அங்கே அரசாவே இருக்காங்க. இந்த அரசுக்கு எதிராக இவங்களே போராட மாட்டாங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீட்டுக்கு எதிராக நாங்கள் சட்ட போராட்டம் நடத்துவோம்ன்றாங்க. சட்ட போராட்டத்தின் மூலமாகத்தான் அந்த உரிமை பெற முடியும்ன்றாங்க. அது சாத்தியமே கிடையாது.
ம்.
அப்போ நிறைய விஷயங்கள் சாத்தியமில்லாத விஷயங்கள் உங்க பேசுறாங்கன்றது ஒரு உண்மைதான். ஆனால் இது ஏன் சாத்தியமில்லாத விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பரந்தூர் விமான நிலையத்தை எடுத்துக்கங்க, நீங்கள் வந்து சிப்காட் வரக்கூடிய இடங்களை எடுத்துக்கங்க, நீங்கள் வந்து மேல்மா எடுத்துக்கங்க, இப்போ டங்ஸ்டன் எடுத்துக்கங்க, இதெல்லாம் எங்கே இருக்குது? இதெல்லாம் இப்போ இந்த துப்புரவு தொழிலாளி எடுத்துங்க, இதெல்லாம் தனியார் மயத்தின் இல்லை கார்பரேட் நலன் சார்ந்த ஒரு கொள்கைகளாக திட்டங்களாக இருக்குங்க. நீங்கள் பரந்தூர் விமான நிலையம்ன்றது கார்பரேட் நலன் சார்ந்த திட்டமாக இருக்குது. நீங்கள் வந்து மேல்மா சிப்காட்டுன்றதும் கார்பரேட் நலன் சார்ந்த திட்டமாக இருக்குது. ஏறக்குறைய துப்புரவு பணியாளர்கள்ன்றது அந்த மாதிரி தான். ஏன்னா கார்பரேட் நிறுவனங்களுக்கு கான்ட்ராக்ட் விட போகிறாங்க அவங்க. இப்போ தனியார் மயமும் கார்பரேட் மயமும் வேறு வேற இல்லை, ரெண்டும் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டதாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது அரசின் கொள்கையாக இருக்குது.
அப்போ ஸ்டாலின் அரசாக இருந்தாலும் சரி, யார் எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, இது கொள்கை முடிவு, இது போடப்பட்ட ஒப்பந்தங்களுக்கு கீழ் வேலை செய்வது.
ம்.
உலக வங்கிக்கிட்டையும் டபிள்யூடிஓட்டையும் உலக வர்த்தக கழகத்திட்டையும் போடப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழ் அரசாங்கம் நடத்துறதா அது. ஆகவே இது வந்து இந்த இதை வந்து யாருமே சரி செய்ய முடியாது. இது யாரும் வந்து இதை இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அரசாங்கம் இந்த துப்புரவு தொழிலாளிகள் நிரந்தரம் செய்யறது வந்து செஞ்சாங்கன்னா அவங்க கார்பரேட்டுக்கு எதிராக வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம். இப்படிதான் அதை பா இந்த அரசியல் பார்வை இருக்கணும். அதுக்கு நீ துப்புரவு தொழிலாளிகளின் கோரிக்கை ஏற்றுக்கொண்டு அவர்கள் நிரந்தரம் செய்யப்பட்டால் அவர் கார்பரேட்டுக்கு எதிராக வேலை செய்கிறான்னு அர்த்தம். ஸ்டாலின் அரசு, திமுக அரசு கார்பரேட்டுக்கு எதிராக கண்டிப்பாக வேலை செய்யாது.
ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் கார்பரேட் அரசு தான், கார்பரேட் நலன் சார்ந்த அரசு தான். அவங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு எதிராக பேசுவதோ இல்லை ச சமூக நீதி பேசுவதோ, எது சமூக நீதி? துப்புரவு தொழிலாளி ஒரு வாரமாக உட்காந்துருக்காங்க, நீங்கள் போய் என்னன்னு கூட பார்க்கல, கேட்கல. அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் அவங்க கோரிக்கை பத்து கோரிக்கைன்னா அஞ்சு கோரிக்கையாச்சும் நிறைவேற்ற நீங்கள் சொல்லலை. என்ன சமூக நீதி? இதுதான் சமூக நீதியா? அப்போ சமூக நீதி அப்படின்றதெல்லாம் வந்து தொழிலாளிகள்கிட்ட வந்து கிடையாது, தொழிலாளிகளுக்கு உங்களுக்கு சொல்லி கிடையாது. இதெல்லாம் ஒரு ஏமாற்றாகவும் அரசியலுக்கான ஒரு சொல்லாடலாகவும் தான் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது.
சரி, இப்ப நீங்க திட்டவட்டமா சொல்றீங்க திமுக ஆட்சி ஒரு கார்பரேட் ஆட்சி, அதனால அவங்க வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க அப்படின்றத குறிப்பிடுறீங்க. அப்படி இருக்கும்போது இப்ப மக்கள் போராட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நீங்க நேரடியா மக்களையும் சந்திச்சதுனால இவங்க எடுக்க மாட்டாங்கன்னு தெரியும், ஆனா அவங்க போராட்டத்திலயும் இருந்துட்டு இருக்காங்க. இப்ப மக்கள் என்ன முடிவு எடுக்க போறாங்க, அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு, அவங்க என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இல்லைங்க, இந்த அரசுக்கு எதிராக போராடுவது ஒன்று தான் தீர்வு. நம்மளுக்கு போராட்டம் இல்லாமல் நீங்கள் உங்கள் கோரிக்கையை வெற்றி கொள்ளவே முடியாது. ஏற்கனவே நம்ம பல முறை பேசினது தான். போராட்டம் என்பது அதனுடைய பிரச்சனையினுடைய அளவை பொறுத்து, பிரச்சனையுடைய வீரியத்தை பொறுத்து மாறுபடும். நான் கூட தொழிலாளிகிட்ட துப்புரவு தொழிலாளிகிட்ட பேசும்போது இது வந்து சென்னை முழுவதுமான துப்புரவு தொழிலாளிகள் வந்து இணைஞ்சு போராடல. இப்போ ஒரு குறிப்பிட்ட செக்டாரில் இருக்கக்கூடியவங்க, இந்த எல்டியூசியில் தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் தான் இதற்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஒரு சிறிய சக்தி தான். அரசை பொறுத்தளவுக்கு இது ஒரு பெரிய சக்தியாக பார்க்கலன்னா குப்பை அள்ளுகின்ற நடவடிக்கை அங்கு அங்கொன்று இங்கொன்றுமா நடந்து கொண்டு தான் இருக்குது, அது முடக்கப்படலை. அப்போ பொதுவாகவே எந்த ஒரு தொழிலாளி வர்க்கமும் போராடும் போது அந்த தொழிலாளி வர்க்கம் வேலை செய்கின்ற நிறுவனத்திற்கு ஒரு பிரச்சனையான அந்த அந்த போராட்டம் பிரச்சனையாக மாறணும். என்ன பிரச்சனையாக மாறணும்? அவனோட உற்பத்திக்கு அது தடையாக இருக்கணும். இப்போ உற்பத்திக்கு தடையாக இருக்கும்போது மட்டும்தான் அவங்களோட தொழிலாளியை மதித்து பேச வருவான். இப்போ இங்கே என்ன நடக்குது? இங்கே ஒரு சேவை தொழில் நடக்குது. இந்த சேவை தொழில் தடைபடணும். துப்புரவு பணி என்பது சென்னை முழுவதும் தடைப்பட்ட என்ன ஆகும்? அதனோட பிரச்சனை வேற மாதிரி போகும்.
ம்.
எப்படி வேற மாதிரி போகும்னு கேட்டீங்கன்னா, மக்கள் பிரச்சனை பண்ணுவாங்க. மக்கள் பிரச்சனை போது அரசுக்கு வந்து நெருக்கடி ஏற்படும். அப்படி நெருக்கடி ஏற்படும் போது என்ன அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக துப்புரவு தொழிலாளி கோரிக்கை நிறைவேறும். இப்படிதான் பார்க்கணும் நீங்க அதை.
ஆனா வேற ஆளாச்சும் போடணும் அப்படின்னு எல்லாம் மக்கள் தரப்புல இருந்தே சில கேள்விகள்லாம் வருது.
ஆ
இப்ப அத
ஆமா வரும். மக்கள் வந்து அப்படி சில பேர் வந்து புரியாம பேசுவாங்க.
மக்களுக்கு என்ன, குப்பை எல்லாம் இருக்கு, அல்ல அவ்வளோதான்.
அதேதான். அப்போ
தொழிலாளி போராட்டத்தை பற்றி வந்து அவங்களுக்கு அந்த அளவு அவங்க தப்பாக சொல்ல வரல, அதை வந்து அந்த அளவுக்கு அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ என்னன்னா, ஆக மொத்தம் மக்கள் சைடுலேருந்து குப்பை அள்ளுற ஆள் போடுன்னு வருது இல்லை கோரிக்கை. அந்த ஆள் போடுன்னு வரும்போது நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் தொழிலாளி போராடும் போது நீங்கள் ஆயிரம் தொழிலாளி வந்து ஈடு கட்டுருவீங்க. இல்லாட்டி மற்ற தொழிலாளி வச்சு வந்து ஓவர் டைம் மாதிரி கொடுத்து கூட என்னோட சம்பளம் அதிகமாக கொடுக்குறேன், அதையும் சேர்த்து செஞ்சு சொல்லிடுவீங்க. ஆனால் ஒரு பத்தாயிரம் தொழிலாளி போராடுறான்னு வச்சுக்கோங்க, சென்னை மாநகராட்சி முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் போராட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வீங்க நீங்கள்?
ம்.
அதை எப்படி நீங்கள் ஈடு செய்வீங்க? அப்போ அதை ஈடு செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போவதுதான் நெருக்கடி ஏற்படும். அப்போ நெருக்கடி ஏற்படும், மக்கள் கேள்வி வைப்பாங்க, குப்பைகள் தேங்கும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவீங்க. இதுதாங்க தீர்வு. இந்த தீர்வு வந்து யார் கையில் இருக்குன்னா உழைக்கின்ற வர்க்கம். குறிப்பாக சொல்ல போனால் இப்போ ஒரு தொழிலாளிகள், துப்புரவு தொழிலாளிகள் போராடுறாங்கன்னா அவங்க நிறைய பேர் ஒன்று சேர வேண்டியது அவசியமா இருக்கு. அதைத்தான் வலியுறுத்தி பேச வேண்டியது இருந்துச்சு. நீங்க ஆயிரம் பேர் இருக்கீங்களா, ஆயிரம் பேர்ன்றது ரொம்ப சின்ன சக்திங்க. இப்போ இந்த மொத்த சென்னை முழுக்க இருக்க தொழிலாளிகளை எல்லாம் நம்ம எப்படி ஒன்று சேர்க்கணும்ன்றதை பற்றி யோசிக்கணும் நம்ம.
ம்.
அப்போ சென்னை முழுக்க இருக்க தொழிலாளிகள் உங்கள் கோரிக்கைக்கு ஆதரவாக நிற்கும் போது மட்டும்தான் அவனுக்கு அரசாங்கத்துக்கு நெருக்கடி ஏற்படும். அப்போ வந்து அரசாங்கம் வந்து பணிஞ்சு வந்து தொழிலாளிக்கு பொறுப்பாக பதில் சொல்லுவாங்க, கோரிக்கை நிறைவேற்றுவாங்க. அப்போ தீர்வு எங்கே இருக்கு அப்படின்னா அரசாங்கத்துக்கிட்ட தீர்வு இல்லை. தொழிலாளி வர்க்கம் ஒன்று சேர்வதிலும் அது பலமான சக்தியாக மாறுவதிலும் அதன் மூலமாக நெருக்கடி அரசாங்கத்துக்கு ஏற்பட்டு அதுதான் தீர்வாக வந்து மாறும்.
ஓகே.
இப்படிதான் நம்ம இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஆகவே தொழிலாளி வர்க்கத்தின் ஒற்றுமையும் பலமும் தான் இந்த பிரச்சனையை தீர்க்கும்ன்றதான் நம்மளுடைய
துப்புரவு பணியாளர்களினுடைய போராட்டம் குறித்தும் அவங்களுடைய போராட்டத்துக்கான காரணம் என்ன அப்படின்றத விரிவா எங்ககிட்ட சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.